ஆனாவை வச்சு எல்லாத்தையும் சொல்லணும். அடுத்து ஆவணா வச்சு எல்லாத்தையும் சொல்லணும். இக்க வச்சு இதுவரை பார்த்தோம், ஈயனா வரையும் பார்த்தோம். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு மெய்யெழுத்துக்கள்ல ஏதாச்சும் ஒரு எழுத்து, இப்ப இம்ம எடுத்துக்கிறீங்களே, இப்போ இம்ம எடுத்துக்கிட்டீங்க, இம்ம என்ன எழுத்து? மெய்யெழுத்து. பொட்டு வச்ச எழுத்து பூரா மெய்யெழுத்து சொன்னோம்ல. இப்ப இது பிளஸ் போடுங்க. போட்டு இந்த உயிரெழுத்துக்குள்ள ஏதாச்சும் ஒரு எழுத்து நம்ம போடுவோமா? இப்ப பாருங்களேன், ஓவனா போடுவோம். எம்மு கூட்டல் ஓ அப்படின்னு இருக்கு. ஓவனா போட்டாச்சு. இந்த எம்மையும் ஓவையும் சேர்த்து சொல்லுங்களேன். சரி சொல்லுங்க பாப்போம். சொல்றீங்களா? சொல்லுங்க. எம்மையும் ஓவையும் சேர்த்து சொல்லணும். எம்மையும் ஓவையும் சேர்த்து சொன்னா என்ன வரும்? எம்மோ மோ வருதா? இப்போ மோ, இந்த மோவனாக்கு உள்ள ஓவனா இருக்குது, இந்த மோவனாக்கு உள்ள எம்மு இருக்குது. அப்ப எம்மு மெய்யெழுத்து, ஓவனா உயிரெழுத்து, இரண்டும் சேர்ந்ததே உயிர்மெய் எழுத்துன்னு சொல்றது. அப்ப இது நெடிலா வருதா? அப்ப ஒவ்வொன்றையும் நீ என்ன செய்யணும்? ஈக்கு போடும் பாருங்களேன். ஈ ஈ போடுறோம். ஈக்கு போட்டு உயிரெழுத்து ஏதாச்சும் எழுத்து சேர்ப்போமா? இப்ப ஏ இருக்கா? ஏ போடுவோமா? இப்ப இது என்ன எழுத்து? உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு ஏ போடுறோம். ஏ போட்டா என்ன வரும்? இந்த ஈயையும் ஏ சேர்த்து சொல்லணும். அப்படியே சாதாரணமா சொல்லி பாருங்களேன். இந்த ஈயையும் ஏயையும் சேர்த்து சொல்லுங்களேன். இப்ப பாருங்களேன், ஈஏ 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 ஏ வருதா? அப்ப ஏ ஒத்த கொம்பு போட்டு ஏ.